ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சதா பிராணாயாமிக்கு வியாதி இல்லை. அவனவனுடைய அக்னி நேத்திரமாகிய சுழிமுனையில் ஊதாமல் வெளியில் ஊதினால் நமக்கு பிரகாசிப்பதில்லை. ஆனதனால் ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயுவினால் நம்முடைய புருவ மத்தியமாகிய சுழிமுனையாகின்ற அக்னி நேத்திரத்தில் ஊதி ராகத்வேஷாதிகளாகிய துர்விசாரங்களை, அதாவது துர்க்குணங்களை எப்பொழுது அங்கே எரிக்கின்றோமோ அப்பொழுதுதான் நம்முள்ளில் பிரகாசித்து ஞானம் உண்டாகின்றது. அவ்விதத்தில் அல்லாமல் வேறு யாதொரு விதத்திலும் நமக்கு ஞானம் உண்டாவதில்லை. மேற்சொன்ன விதத்தில் செய்வதற்குத்தான் பிராணாயாமம் என்று சொல்லப்படுவது. இதை உலகில் அறியாமலும் அவ்வாக்கியத்தின் பொருள் தவறாக எண்ணியும் பலவிதத்திலும் செய்கிறார்கள். சிலர் மூக்கினுடைய ஒரு துவாரத்தை அடைத்து மற்றொரு துவாரத்தின் வழியாக வாயுவை மேலிழுத்து ஏற்றி அடக்கி பிடித்து நிறுத்தி தலையிலுள்ள மூளையை இலக்கி பைத்தியம், க்ஷயம், நாடிப்பிழை முதலான வியாதிகளை உண்டாக்கிக் கொண்டு செத்துப்போகவும் செய்கிறார்கள். அதன் நிமித்தம் உலகத்தில் பிராணாயாமத்தை மிகவும் நிந்தித்து வருகிறார்கள். எனில் சதா பிராணாயாமிக்கு வியாதியே இல்லை என்று ரிஷீஸ்வரர்கள் சொல்லியுள்ளனர். பிராணன் நமது உள்ளிலாகும். அப்படி உள்ளில் இருக்கிற பிராணனை மூக்கினுடைய ஒரு துவாரத்தை அடைத்து மற்ற துவாரத்தின் வழியாய் வெளியிலிருந்து பிராணன் என்று நினைத்து பிடித்திழுத்தால் கிடைக்குமா? கிடைக்காது. ஆகையினால் பிராணாயாமம் என்று சொல்லுவது நமது உள்ளில் இருக்கின்ற பிராணனை வெளியில் விடாமல் நம் உள்ளிலேயே நடத்துவதாகும். அப்படி செய்கின்றவருக்கு யாதொரு வியாதியும் உண்டாவதில்லை. அதனால்தான் சதா பிராணாயாமிக்கு வியாதி இல்லை என்று சொல்ல காரணம். ஆத்ம வணக்கம்.